அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கூடா ஒழுக்கம் அதிகாரத்தில் உள்ள திருக்குறள்களையும் பொருள்களையும் கூற வந்துள்ளேன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
வஞ்ச மனத்தான் பரிற்று ஒழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். பொருள்: வஞ்சகனுடைய தீய ஒழுக்கத்தை கண்டு அவன் உடலில் உறுப்பாய் அமைந்துள்ள பஞ்ச பூதங்களும் தமக்குள் ஏளனமாய் சிரிக்கும். வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றம் படின். பொருள்: தன்னெஞ்சம் தானறிந்து செய்யும் குற்றத்தில் ஈடுபடுமானால் வானளாவிய அவனது தவ தோற்றம் என்ன பயனை செய்யும்? வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்ற புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. பொருள்: மனக்கட்டுப்பாடு எனும் வலிமை இல்லாதவன் மேற்கொள்ளும் வலிய தவ தோற்றம் பசு புலியின் தோலை போர்த்து கொண்டு பயிரை மேய்ந்தாற் போன்றதாகும். தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சுமந்து அற்று. பொருள்: தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தவமல்லாதவற்றை செய்ய விரும்புதல் வேடன் புதரில் மறைந்து பறவைகளை பிடிப்பதற்கு சமமாகும். பற்றற்றேம் என்பா பதிற்று ஒழுக்கம் எற்று எற்று என்று ஏதம் பலவும் தரும். பொருள்: பற்றுகளை துறந்தோம் என்று சொல்கின்றவரின் பொய்யொழுக்கம் என்ன செய்தோம் என்று வருந்தும்படியான துன்பத்தை ஏ உண்டாக்கும். நெஞ்சில் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணா ரில். பொருள்: மனத்தில் பற்றுகளை துறக்காமல் துறந்தவர் போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரைப் போல கொடியவர் எவரும் இலர். புறம் குன்றி கண்டனையரேனோ அகம் குன்றி மூக்கில் கடியார் உடைத்து. பொருள்: புறத்தோற்றத்தில் குன்றிமணியின் செம்மையான நிறம் போல் தோற்றமுடையவர் என்றாலும் உள்ளத்தில் குன்றிமணியின் மூக்கு போல கருத்திருப்பவர் உலகில் பலர் உள்ளனர். மனைத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்து ஒழுகும் மாந்தர் பலர். பொருள்: மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல மறைவாக நீராடி மறைவாக வாழ்க்கை நடத்தும் வஞ்சனையாளர் பலர் உள்ளனர். கணைகொடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைப்படு பாலால் கொளல். பொருள்: நேராக தோன்றினாலும் அம்பு கொடியது, வளைவுடன் தோன்றினாலும் யாழின் கொம்பு இன்னிசை தரக்கூடியது. ஆகவே மக்களின் பண்புகளை செய்வகையால் அறிதல் வேண்டும். மொய்த்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்து உய்த்தது விடேன். பொருள்: உலகம் பழிக்கும் தீய செயல்களை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலும் ஆகிய புறக்கோலங்கள் வேண்டாம். நன்றி, வணக்கம்.
Bavesh vision சேனல்ல உங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.